கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான 2024 புது வருட ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வருடத்தில் நீங்கள் அடையக்கூடிய யோகம் என்ன, சாதகம் என்ன, பாதகம் என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆதிகுரு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் ராசியை பொறுத்தவரையிலும் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா ராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்காரு, 7ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கார். இந்த கேது பெயர்ச்சி வந்ததுலேருந்தே சற்று இறுக்கமான மனநிலை, எதுலேயும் ஒரு தெளிவு இல்லாதது, எதுலேயும் ஒரு குழப்பங்கள் இருக்கிறது, அதே போல் சிறு தடை தாமதங்கள் இது எல்லாமே நிகழ்ந்துட்டுருக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நண்பர்கள் வகையிலையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸு வகையிலையோ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, இல்லை கலத்தரத்தின் வகையிலையோ சில பிரச்சனைகளோ சில குழப்பங்களோ ஏமாற்றங்களோ அடையிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். சரிங்களா? இதெல்லாமே வந்து உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் குருவினுடைய பார்வை உங்கள் ராசி மீது விழப்போகுது. அதன் பிறகு வந்து ஓரளவுக்கு உங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இறை பயணத்தில் அதிகமாக உங்களுடைய கவனங்கள் செல்ல ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்வையிடுறதுனால உங்களுடைய அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றிக்கு தயாராக இருக்குது. பூர்வீக ஸ்தானத்துலேயும் வந்து குரு பார்வை விழப்போகுது. அதுக்கப்புறம் குழந்தைகள், படிப்பு, கலை இந்த மாதிரி விஷயத்தில் நிறைய அதிகமான நாட்டங்கள் போகும். குலதெய்வ வழிபாடு, தெய்வ அனுகிரகங்கள் உங்களை தேடி வரத்துக்கு காத்துட்ருக்கு. புது புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றிக்கு வரத்துக்கு காத்துட்ருக்கு. இதெல்லாம் கன்னி ராசிக்கு 2024ஆம் வருடத்தில் நடைபெறக்கூடிய பலன். சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தினுடைய பார்வை இருக்குது. மேலும் 3ஆம் இடத்துலையும் அவருடைய பார்வை விழுது, 8ஆம் இடத்துல அவருடைய பார்வை விழுது. இதனால் என்ன நிகழப்போகுது அப்படின்னாக்கா, சனியை வந்து உங்களுடைய 12ஆம் இடம்னாக்கா தூக்கம் மைனஸ் சைன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் தூக்கத்தில் வந்து நிறைவு இருக்காது, கனவுகள் இருக்கும், இல்லைன்னா வந்து தூங்கினாலும் வந்து ஒரு நிம்மதி இல்லாத தூக்கமாக இருக்கும். பயணத்தில் வந்து அசௌகரியம் இருக்கும். பயணத்தில் ஏதாவது நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணுறீங்கனாக்கா தாமதம் ஏற்படும், இல்லைன்னா கிடைக்காம போகும். இதெல்லாம் வந்து கிடைக்கப்பெறும். அதே போல் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் குருவும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. இதனால் என்ன நடக்குனாக்கா சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும், சில விஷயங்கள் நெகட்டிவாக நடக்கும். சில விஷயங்கள் நீங்கள் முயற்சி செய்கிறீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகி அதன் பிறகு நடத்தி கொடுக்கறது குருவுடைய வேலையாக இருக்கும். சனி தாமதப்படுத்தி நடத்தி வைப்பார். 8ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சனியனுடைய பார்வை இருக்கிறதுனால உடல் உபாதைகள் இது மாதிரி விஷயங்களில் பாதிப்பு இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனை இல்லை, ஜாமீன் போடாமல் இருக்கிறது, யாருக்கும் வந்து முன்னிலை நின்று நீங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது, தேவையில்லாத நபர்கிட்ட பழக்க வழக்கம் வச்சுக்காமல் இருக்கிறது, ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து தீர்வு இல்லாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் சனி ஒரு காரணமாக இருப்பார். பார்வையை வந்து கொஞ்சம் வந்து அசௌகரியப்படுத்தும். சரிங்களா? அதே உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி அமர்றது என்ன மாதிரியான விஷயத்தை ஏற்படுத்தும்னாக்கா 6ஆம் இடத்தை வளப்படுத்துவார்.
உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்காக காத்துட்ருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஏதாவது வேலை செஞ்சிட்ருக்கீங்கனாக்கா வேலையில் அது அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளை பாசிட்டிவாக ஏற்படுத்தி கொடுக்கும். எண்ணெய் நிறுவனங்கள் இது மாதிரி வேலைகளில் நீங்கள் போய் செய்யலாம். அதே போல் வந்து இரும்பு சம்பந்தமான தொழில்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னாக்கா அடுத்தவங்க கிட்ட நீங்கள் செஞ்சு பயன்பெறலாம். இதெல்லாமே பாசிட்டிவாக கொடுக்கும். குரு வந்து மே மாதத்துக்கு பிறகு 9ல் வரப்போகிறாரு. 9ல் அமர்றது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படின்றது பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு பழமொழி. அப்போது உங்களுக்கு 9ஆம் இடத்துல அமரும்போது உங்களுக்கு நிறைய விதமான பாசிட்டிவ் வெற்றியை தேடித்தர்றதுக்கு குரு பகவான் வந்து காத்துட்ருக்கார். இந்த நாள் வந்து மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்ச் ஆகும். ஆன்மீகத்தில் வளர்ச்சி நாட்டம் ஏற்படும். குலதெய்வ அனுகிரகங்கள் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு காத்துட்ருக்கு. ராகு கேதுக்களுக்கு உண்டான பிரீத்தி செஞ்சுட்டு ஓரளவுக்கு விநாயகர் வழிபாடோ, கீழ்பெரும்பள்ளம் போகிறதோ, காளஹஸ்தியில் போய்ட்டு பரிகாரம் செய்கிறதோ, இதெல்லாம் வந்து என்ன பண்ணுனாக்கா உங்களை வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு என்னென்ன விஷயங்கள் வந்து என்ன தசாபுத்தி போகுது அதெல்லாம் பார்த்து இன்னும் கொஞ்சம் உங்களை வந்து வளப்படுத்திட்டீங்கன்னாக்கா இந்த வருடத்தை பாசிட்டிவான வருடமாக உங்களால் மாற்றிக்க முடியும். நன்றி.